நான் நல்லா இருப்பேனா ராஜிமா? இருந்து தானே ஆகணும். இருக்கங்காடி தானே கமெண்டெல்லாம் போடுறீங்க. இல்லை, லைவ்ல உள்ள பெண்கள் எல்லாம் ஓட்டம் ஓடத்தான். எதுக்கு? ஐயோ ராஜிபாய் சம்மந்த சம்மந்தம் இல்லாமலே போடுதே, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே வர வர. சசி இப்படி திடீர் திடீர்னு காணாத போனேன்னு வச்சுக்கோ, போறதுன்னா சொல்லிட்டு போ.
மேலூர் பாசி.
ம், நம்ம பாசித்து தான்.
ஆ வாங்க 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 பாசித் அவர்களே, என்ன திடீர்னு மேலூர் பாசித்துன்னு மாத்திட்டீங்க?
அந்த சேனல் போச்சு, இது புதுசு. அந்த சேனலு போச்சா? என்னாச்சு
ஏன் என்னாச்சு?
என்னாச்சுப்பா? என்ன பண்ணீங்க? ஏதாவது டச் பண்ணிட்டீங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. மக்கள் எல்லாம் வாழ்வில் சௌபாகியம் பெரிய. மிக்க மகிழ்ச்சி, மகிழ்ச்சி ராஜுபாய். உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிற நாள் முடியும் கொட்டும் போல.
கொட்டிடும் போல அப்படின்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் இல்லை. பாசித் ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க ஆனந்த். பாசி தம்பி அம்மா சொன்னாங்க எல்லாத்தையும் பாசி கவலைப்படாதீங்க, ஆ கவலைப்படாதீங்கப்பா.
கவலைப்படாதீங்க.
மேலூரு குடிகாரன் வந்தாண்டி அப்படின்னு ராஜிபாய் பாட்டு பாடுறாரு. மேலூரு குடிகார வந்தாண்டி வந்தாண்டி வந்தாண்டி, அல்ல நான் முதல்லாம் என்னை நினைச்சு மாமா நான் உங்களுக்கு மறக்கப்பட ஆசை வேணான்னு சொல்லுறீங்களே. சந்தோஷம் ராஜிமா அப்படிங்கிறாங்க கே கே. மெயில் வந்து போச்சு. ஐயோ இது ஏதோ முக்கியமா சொல்றாரு, என்னன்னு கேட்போம். மெயில் வந்து போச்சு, சேனல் டெலிட் ஆயிடுச்சு, இனி அதை யூஸ் பண்ண முடியாது. டெலிட் பண்ணிட்டாங்க. டெலிட் எப்படி பண்ணுவாங்கப்பா பாசித்து?
இப்ப ஏதோ இதாயிருக்குது,
அதானே டெலிட் ஆயிட்டாங்க.
ஏதோ ப்ராப்ளம் பண்ணிருக்காரு.
என்ன என்ன தெரியல. நேத்து ஃபுல்லா ஒரே அழுக. அச்சுச்சோ அப்படின்னா கஷ்டப்பட்டு கொண்டாந்தீங்க, அப்புறம் எப்படி டெலிட் ஆச்சு? மெயில் எப்படி மெயில் வந்து போச்சு தெரியலப்பா. நீங்க ஏதாவது தவறு பண்ணீங்களா? எல்லாரும் நம்ம பாசி தம்பிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. பாசித்து கவலைப்படாதப்பா அப்படிங்கிறாங்க ராஜிபாய். பாசித் இன்னும் ரொம்ப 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 டெவலப் ஆகணும். இல்ல நல்லா தான் போட்டுட்டு இருந்தாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல. எதையாவது தெரியாதனமா அவன் எடுத்து வச்சுட்டாரா நம்ம தெரியல. ஏதோ இருக்க விஷயம் இல்லாம அவங்க டெலிட் பண்ண மாட்டாங்க யூடியூப்காரர். மெயில் வந்து டெலிட் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோ, அதுக்கு ஏதோ பண்ணியிருப்பாங்க.
நம்ம ஒரு டாபிக் வைக்கிறோன்னா அந்த டாபிக்குள்ள போயிடணும். இப்ப நாம வந்து ஜாலியா என்டர்டைன்மெண்ட், காமெடி இது ரெண்டும் தான். அதே போடணும், வேற எதுவும் போடக்கூடாது. போட்டோம்னா அவர் கவனிப்பார்ல யூடியூப்காரரு, அவருக்கு தெரியுதெல்லாம்.
நீங்க லைவ் ஆரம்பிங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனது அருமை சகோதரி ராஜு பாண்டுரங்கா.
ம் கேக்கே உங்களை தான் சொல்றாங்க. உங்களையே பாசித்தான். யார சொல்றாங்களோ தெரியலையே.
தெரியலையே.
நீங்க
என்ன சஞ்சய் மானசா என்னமோ வருத்தமா இருந்துச்சுன்னு சொல்லி, என்ன கண்ணா வருத்தம் சொல்லு கண்ணா.
ஓ ஐயாவியா? நீங்க ஆரம்பிக்கிறதா லைவ?
ஆஹா,
ஆரம்பிங்க. நான் தான் உங்கள் பேச்சை கேட்க ஓடி ஓடி வந்தேனே, ஏமாத்தி போடாதீங்க. நான் தான்.
ஐயாவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் உங்களை தான் சொல்றாங்க.
ராஜி பாடுறாங்க சகோதரி. என்னதான் சொல்றாங்களா?
ம்
இல்ல அவங்க என்ன சொல்றதா இருந்தா சாருன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா,
தெரியலையே. பாசிதான் சிந்து சித்து ஜில்லா லங்கடி
வாசித்தான் ஜித்து ஜில்லாடி.
சித்து சில்லாடி பாட்டு. முந்நூறு சப்ஸ்கிரைபர் முந்நூறு வீடியோ இருந்துச்சு, எல்லாம் போச்சு. கஷ்டப்பட்டு பண்ணுனது எல்லாம் போச்சு. நிறைய சப்போர்ட் எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கினேன். மனசே சரியில்லை. யூடியூப் விட்டு போகலான்னு முடிவு செய்துட்டேன். ஏப்பா இல்லை, நான் சொல்றது நீங்க எங்கப்பா மிஸ்டேக் பண்ணீங்க? பாளையத்துக்காரர் அதை நான் சொன்னேன்ல. கேகே ஆ கேகே கேகே அவங்கள.
என்ன இல்ல என்ன சொல்றதா இருந்தா சாருன்னு சொல்லுவாங்க. மனசு அமைதியா இருக்க ஒரு நாலு வரி சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கும் மரியாதை.